திருச்சிற்றம்பலம். அரணா பார்வதிபதையே அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று சைவ சமயத்தின் மாண்பு என்பது பற்றி பார்ப்போம். சாக்கிய நாயனார் பௌத்த சமயத்தை சார்ந்தவர். பல சமயங்களையும் ஆராய்ந்து பார்த்தார். உலக இயல்பை கொண்டே உண்மையை ஆராய்ந்தறிய முற்பட்டார். இந்த உலகமானது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகளாலும் தொட்டும் சுவைத்தும் கண்டும் நுகர்ந்தும் கேட்டும் அனுபவிக்கப்படுவது. அவ்வாறு அனுபவிக்கப்படுகின்ற இன்பங்களோ துன்பங்களோ ஒவ்வொரு உயிர்க்கும் தனித்தனி. காரணம் என்ன என்று ஆராயலானார். காரணமின்றி எக்காரியமும் நிகழ்வதில்லை. ஒவ்வொரு உயிர்களும் அனுபவிக்கின்ற இன்ப துன்பங்களுக்கு காரணம் ஒன்று இருத்தல் வேண்டும். நாம் செய்கின்ற வினைகளுக்கு ஏற்ப பயன் பின்னால் விளைவதை காண்பதால் இன்று அனுபவிக்கின்ற இன்ப துன்பங்களுக்கு காரணமான வினை ஒன்று முன்னால் உண்டாகி இருத்தல் வேண்டும். எனவே ஒவ்வொரு உயிர்க்கும் முன் செய்வினை என்பது ஒன்று உண்டு என்பது பெறப்பட்டது. அதையும் செய்வானாகிய உயிர்கள் இன்று அனுபவிக்கின்ற இன்ப துன்பங்களுக்கேற்ப செய்வினைகள் எக்காலம் செய்யப்பட்டன, இந்த பிறவியிலேயே செய்யப்பட்டன என்று துணிவதற்கு இடமில்லை. இப்பயன்களுக்கு ஏதுவாகிய செய்வினை நிகழ்ந்த முன்னை பிறவி ஒன்று உண்டு என்பதையும் அதன் பயனே இப்பிறவி என்பதையும் இப்பிறவியால் செய்யும் வினையின் பயன் மறுமை என்பதையும் தெளியவே செய்வினை அதன் பயன் ஒன்றுண்டு என்பதையும் அவர் கண்டறிந்தார். செய்வினை செய்வான் அதன் பயன் என்னும் ஒன்று உண்டு என்ற அனுபவத்தால் உறுதிப்படவே செய்வான் செய்த வினையை அறிந்து அதன் பயனை சேர்ப்பான் ஒன்று வேண்டும் என்று சிந்திக்கலாயினார். உயிர்கள் தாமே தம் வினைகளை தேர்ந்தெடுத்து கொள்ளும், என் உயிர்களோடு வினையை சேர்ப்பதற்கு ஒரு ஆள் தேவையில்லை என்றால் எந்த உயிர்களும் துன்பத்தை விரும்புவதில்லை. துன்பப் பயனை நீக்கி இன்பப் பயனை மட்டுமே ஏற்றுக்கொள்ளும் என்று நாம் துணிந்து சொல்லலாம். ஆனால் அப்படி இல்லை அல்லவா? நமக்கு இன்ப துன்பங்கள் மாறி மாறி வருகின்றன. எனவே செய்வினை, செய்வான், அதன் பயன், சேர்ப்பான் எனும் நான்கும் எச்சமயத்தில் கூறப்படுகின்றன என்று அவர் ஆராய்ந்தாராம். சைவ நெறி ஒன்றிலேயே அவ அவை பொருந்த விளக்கப்பட்டிருப்பதை கண்டார். அதுவே மெய்நெறி என கொண்டார். அந்த ஞான உணர்வு பெற்ற நிலையிலேயே சிவனருள் கூட உண்மை பொருளும் சிவனே என்பதை உணர்ந்து அறிந்தார். உணர்ந்து அறிதல் என்பது அனுபவ அறிவு பெறுதல். இதனைத்தான் சேக்கிழார் பெருமான் செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் கொடுப்பானும் மெய்வகையில் நான்காகும் விதித்த பொருள் எனக்கொண்டே இவ்வியல்பு சைவநெறி அல்லவற்றுக்கு இல்லை என உய்வகையார் பொருள் சிவனென்ற அருளாலே உணர்ந்தறிந்தார் அப்படின்னு சாக்கிய நாயனார் புராணத்துல அருளி செய்துள்ளார். இதே மாதிரி நம்ம திருவருட்பயன்லையும் உமாபதி சிவம் செய்வானும் செய்வினையும் சேர்பயனும் சேர்ப்பவனும் உய்வானும் உளன் என்று உணர் என்று அருளி செய்துள்ளார். இத்தகைய உணர்வை பெற்று சிவத்தை அடைவதற்கு சைவம் காட்டும் வழி நான்கு. அவை சரியை, கிரியை, யோகம், ஞானம். புறச்சமய நெறி நின்றும் அகச்சமயம் புக்கும் புகன்மிருதி வழி உழன்றும் புகழும் ஆச்சிரம அறத்துறைகள் அவையடைந்தும் அருந்தவங்கள் புரிந்தும் அருங்கலைகள் பலதெரிந்தும் ஆரணங்கள் படித்தும் சிறப்புடைய புராணங்கள் உணர்ந்தும் வேத சிறப்பொருளை மிகத் தெளிந்தும் சென்றால் சைவத்திறத்துடையவர் இச்சரியை கிரியை யோகம் செலுத்திய பின் ஞானத்தால் சிவனடியைச் சேர்வர் என்று அருள்நந்தி சிவம் சிவஞான சித்தியில் சித்தியாரில் அருளி செய்துள்ளார். இவ்வாறு படிப்படியாக அனைத்து உயிர்களையும் அனைத்து உயிர்களையும் அறனடியை அடைவிப்பது சைவத்திறம். அவ்வாறு அடைவிக்கின்ற திறத்தாலே சிவபெருமான் அவரவர் நிலைக்கு ஏற்றவாறு உள் நின்றும் புறத்து நின்றும் உணர்த்தி சிவ அனுபவத்தை ஊட்டி ஊட்டி தன்னடியே சார்பிக்கின்ற அருளாட்சிதான் சைவ சமய மாண்பு. திருச்சிற்றம்பலம்.